ஹாலில் ஒரு ஃபோட்டோ பாப் வெட்டி வச்சுருக்கோம், அப்படி அழகாக இருக்கும் அந்த ஃபோட்டோ. அதை பார்த்துட்டு நான் ஒரு தடவை கேட்டேன், ஏம்மா அதில் மூஞ்சி ஏன் வச்சுருக்கீங்க, சின்ன குழந்தையா இருந்தால் கொஞ்சம் சிரிக்கலாம் இல்லை அப்படின்னு. இல்லை சச்சுமா, அது ஏன் கேட்குறீங்க, வித்யாவதி உனக்கு தினம் தலை பின்ன முடியல, ரிப்பன் பண்ண முடியலன்ட்டு நேராக ஒரு ஷாப்புக்கு அழிச்சுன்னு போய் ஷார்ட்டாக கட் பண்ணி விட்டு கிருஷ்ணா ஃபோட்டோ ஸ்டுடியோவில் வேறு ஃபோட்டோ வேறு எடுத்தாங்க எங்கள் சித்தி. உங்களுக்கு தெரியுமா?
எப்படி அவங்கள்ட்ட எல்லாம் பேசல, உங்கள்ட்ட எல்லாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கிறாங்க அப்படின்னா, நீங்க எப்படி மயக்குனீங்க?
ஐயோ, நான் வந்து ஒன்றே ஒன்று சொல்லுவாங்களே என்னை பற்றி, எனக்கு ஹிந்தி சினிமா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். அதனால தான் அவங்க ஜெயா டிவியில் அவங்களே பர்சனலாக சில ப்ரோக்ராம் வந்து சொன்னது. அந்த ஹிந்தி சினிமானுடைய இது வந்து எவ்ரி ஃப்ரைடே போடுவாங்க, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டை பற்றியும் அவன் வந்து அவங்க எடுத்து சொன்னது. அவங்க ஏதோ ஒரு ஸ்பெஷல் வச்சுருப்பாங்க, அந்த ஸ்வீட்டு அந்த கடையில் தான் வாங்கிட்டு சொல்லுவாங்க. ஐஸ்கிரீம், கேக்கு, பாதாம் அல்வா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ். ஒரு தடவை ஷூட்டிங்கில் என்னாச்சு, நியூ டவுனில் பொம்மலாட்டம்னு நினைக்கிறேன். அவங்கள ஒரு சிஎம்மாக பார்க்கும்பொழுது இவங்கக்கிட்ட எப்படி பேசுறது, ஏன்னா இவங்க ஒரு மாதிரி டைப் எனக்கு தெரியும். ரொம்ப அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு போய் முன்னாடி இருந்த மாதிரி என்ன ஹலோ எப்படி இருக்கீங்க தொட்டுக்கிட்டலாம் நாங்கள் அப்படிலாம் கையை பிடிச்சி இதெல்லாம் பேசினது. எப்போவுமே ஒரு அந்த இதே தான் கீப்பப் பண்ணியிருக்கோம். அங்கே போயிட்டு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி உட்காந்தேன். கதவெல்லாம் சாத்த சொன்னாங்க, எல்லா கதவையும். மீடியாலாம் போயிட்டீங்கன்னா எல்லாரும் கதவை சாத்துங்க, வெளியில் போங்க அப்படின்னு. விஜயகாந்த் ஒரு தடவை கேட்டார் என்ன, ஏம்மா சச்சுமா நீங்கள் ரொம்ப கூட இருந்தீங்க, எப்போவுமே இப்படி தான் இருப்பாங்களா சினிமாவில் கூட, அங்கே ஆக்ட் பண்ணும்போது கூட இப்படி தான் இருப்பாங்களா, அங்கே நல்லா சிரிச்சு நல்லா தானே ஆக்ட் பண்ணுறாங்க, பின்ன யார்கிட்டையும் பேச மாட்டாங்களா, அந்த ஹீரோ ஹீரோ யார்கிட்டையும் பேச மாட்டாங்களா? நான் சொன்னேன் அதெல்லாம் தப்பு. அவங்க நல்லா இருக்கணும், அவங்க மனசு நல்லா இருக்கணும், அவங்க உடம்பு நல்லா இருக்கணும். யாராவது அவங்கள பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா.
செல்வி ஜெ. Jayalalitha அவர்களோடு திரையுலகத்திலும் அவங்க முதலமைச்சரான காலகட்டத்தில் அவங்களுடைய அரசியல் பயணத்தில் முக்கியமான பொறுப்புகளிலும் இருந்தவங்க தான் குமாரி சச்சு. அவங்களுடைய திரையுலக வாழ்க்கை குறித்து நம்மோடு இந்த அமர்வில் பேச வந்திருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்ப்பா. வணக்கம்.
மேடம், உங்க துவக்கத்தை சொன்னீங்க. மாயபஜார் காலகட்டங்கள்லேயே நீங்க பார்த்துட்டீங்க மேடத்தை அப்படின்னு. அந்த ஒற்றை பார்வை அப்படிதான் பார்த்தாங்க. அப்புறம் எப்போ பேசுனாங்க?
இது எப்போவுமே காமிச்சிக்க மாட்டாங்க, ரொம்ப அதிகமாக காமிச்சிக்க மாட்டாங்க முகத்தில்.
ம். ம்.
நிறையா பார்த்தா தெரிஞ்சுன்னா அது தெரிஞ்சு, ஆனால் மனசில் அது பதிஞ்சிரும். இந்த பர்சன் நீங்கள் அடுத்த தடவை கேட்டால் கரெக்டாக பேர் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பர்சன் அவங்க. முதல்ல எனக்கும் விளையாடுறதுக்கும் டைம் இல்லை, நானும் பிஸியாக இருந்த டைம் அப்போது. போய் அவங்க வீட்டில் விளையாடுறதுக்கோ இதுக்கோ அந்த மாதிரி சந்தர்ப்பம் எனக்கும் இல்லை.
ம்.
சந்தியாம்மா கூட வரும்போதெல்லாம் நானும் பார்ப்பேன், அவ்வளோதான். பட் ரொம்ப வெளியில் கூட்டிகிட்டு வரல. அப்போல்லாம் வந்து அவங்க சின்ன பிள்ளையாக இருக்கும்பொழுது கூட்டிகிட்டு வரல. அதுக்கப்புறம் வந்து அவங்க டான்ஸ் கற்றுக்கிட்டாங்கல்ல, அவங்க 10-12 வயசுக்குள்ளேயே அரங்கேற்றம் ஆச்சு. அந்த அரங்கேற்றத்துக்கு நான் போனேன்.
ம்.
சிவாஜி அண்ணன் அவர்கள் தான் வந்து தலைமை தாங்கி தங்கச்சிலைன்னு சொன்னார். அந்த தங்கச்சிலை அன்னைக்கு தான் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது.
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க.
மயிலாப்பூர் ஆர்ஆர் சபான்னு நான் நினைக்கிறேன் நான்.
ம்.
ஏன்னா அது ரொம்ப பேர் போன சபா, ராசியான சபா. ரொம்ப பிரமாதமாக ஆடினாங்க, ரொம்ப பிரமாதமாக ஆடினாங்க.
ஸோ அதனால் அதுதான் அப்போது. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தது ரொம்ப நாள் நடுவில் கேப்பு, பார்க்கறதுக்கு ஒன்றும் சந்தர்ப்பம் இல்லை எங்களுக்குள்ள.
ம்.
காதலிக்க நேரமில்லை என்னுடைய நிறைவு விழா முடிஞ்சு ஒரு பார்ட்டி, ஒரு விஜயா கார்டனில் ஒரு பெரிய பார்ட்டி வச்சாங்க.
ம்.
அப்போவே அவர் டிசைட் பண்ணிட்டாரு ஸ்ரீதர், இந்த படமும் ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதிரி பண்ண போகிறோம். எல்லாம் புதுமுகம், ஸ்ரீகாந்த் புதுமுகம், வெண்ணிற ஆடை நிர்மலா புதுமுகம், வெண்ணிற ஆடை மூர்த்தி புதுமுகம், இவங்களும் புதுமுகம். மேஜர் கூட ஆக்சுவலாக எல்லாருமே கொஞ்சம் கிட்டத்தட்ட எல்லாருமே, ருக்மணி அம்மா ஒண்டி தான், லட்சுமி அம்மா ஒண்டி தான் அதில் மோஸ்ட் சீனியர் நான் நினைக்கிறேன்.
ம். சீனியர்.
வந்தோடனே அப்போ அன்றைக்கி பார்த்தேன் இவங்க என்ட்ராங்க. நான், ராஜஸ்ரீ, காஞ்சனா, நாங்கள் எல்லாம் அந்த பேட்ச் அப்படியே உட்காந்துருக்கோம். வந்தோடனே வந்தாங்க, சந்தியா ஒன்று தான் ஜெயலலிதா, இவங்க தான் ஆக்ட் பண்ணுவாங்க ஆ அப்படின்னு நான் பார்த்தேன்.
அந்த பொண்ணா இது?
ஏன்னா எனக்கு நடுவில் கேப் விழுந்துருது இல்லை. அந்த அப்புறம் அரங்கேற்றம் போது பார்த்தா அடிக்கடி பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. பார்த்தா நல்ல ஒரு கரெக்டான ஒரு இது, அழகான ஒரு இது மாதிரி வந்து தேவதை மாதிரி வந்து நின்னாங்க. பார்த்தா அப்புறம் சந்தியா அம்மாட்ட போய் பேசினா அப்புறம் அவங்களும் பார்த்தா அப்போ சிரித்தாங்க. அப்போ கொஞ்சம் பார்த்தாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு படம் எங்களுக்கும் அவங்க இந்த படம் முடிஞ்சு மோட்டார் சுந்தரம் பிள்ளை தான் எங்களுக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆக்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்ச படம் அது.
First movie. ம்.
அதுலேயும் வேறு நல்ல சீன்ஸ் வேறு, ரொம்ப லைவ்லி சீன்ஸு, காலேஜ் ஃப்ரெண்டு அந்த மாதிரி தானே எங்களுது.
ம்.
பயங்கர கலாட்டாக இருக்கும். சரி இவங்க ஏற்கனவே கொஞ்சம் ரிசர்வ் டைப்பு, நம்ம மெதுவாகவே பேசுவோம், ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்னு நான் மெதுவாக இருந்து இப்படி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பேச்சு கொடுத்தேன். அப்புறம் ஒரு சீன் வந்தது. அதில் எப்படின்னா, இந்த பஜ்ஜி போட்டுட்ருப்பேன். எங்கள் அப்பா ராமாராவ் ஐயா தெரியாது, ராமாராவ், எங்கள் அம்மா கிடையாது எனக்கு. ஸோ இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தோடனே நான் என்ன பண்ணேன், பஜ்ஜி துவச்சி போட்டு ஒரு பெரிய கடாய் வச்சாங்க. வச்ச உடனே அது பயங்கரமாக சுட்டுடுது. சுட்டுடுத்துன்னு இவங்க பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. நான் இப்படி போட்டுட்டு ஏதோ தொட்ட பிறகு சுட்டுடுத்து எனக்கு. இவங்க பார்த்துட்டாங்க, ஷார்ட்லேயே பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு நைஸாக அப்படி கையை வாங்கி இப்படி வச்சாங்க எனக்கு. நான் இப்படி பார்த்தா ஷார்ட் ஓகேன்ட்டாங்க. நல்ல அப்பா நான் அப்புறம் சொன்னேன், கையில் சுட்டுதான் உங்களுக்கு, சுட்டுதான், நீங்கள் ஏன் அப்படி வச்சிங்கன்னு சொன்னேன். கரண்டி உள்ளே போட்டாங்க, அது சுட்டுடுது. நான் சொன்னேன், ஆமாம், நான் ஷார்ட்டில் என்னத்தை சொன்னேன். சரி சரி, ஐஸ் வச்சுக்கிறீங்களா, இது போட்டுக்கிறீங்களா நீங்கள் அப்படின்னாங்க.
அ.
இல்லை அப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக நாங்கள் பேச ஆரம்பித்தோம் அந்த படத்தில் தான். அப்புறம் டெய்லி ரிஹர்சல் இருக்கும் எங்களுக்கு, அந்த துள்ளி துள்ளி விளையாடணும். அதாவது இப்போ அவங்களும் நல்லா டான்ஸ் ஆடுறவங்க, நானும் ஆடுறவங்க, ஆஷான்னு ஒன்று, அவங்க தான், அவங்களும் வெண்ணிறாடை நிர்மலா இவங்க கூட ஆக்ட் பண்ணவங்கல்ல.
ம். அந்த மூவில.
ஸோ அவங்க நாங்கள் அந்த மோட்டார் சுந்தரம் பிள்ளையில் அந்த பேட்ச் திருப்பி அப்படி வந்தது. வந்த உடனே நாங்கள் என்ன பண்ணோம், டெய்லி ரிஹர்சல் பண்ணுவோம். ரிஹர்சல் கரெக்டாக வருவாங்க, நாங்களும் இருப்போம். அந்த பாட்டு வந்து அவ்வளோ இது எல்லாருமே வந்து ஒரு ரசித்து பண்ணுவோம். அவங்க ஒரு மூமெண்ட் அழகாக பண்ணி, ஏன்னா ஒரே மாதிரி யூனிஃபார்மாக பண்ணணும். அது KN Dhandayuthapani Pillai தான் அதுக்கு மாஸ்டர், கொரியோகிராஃபர்.
ம். ஆச்சு.
ஸோ அந்த எல்லோரும் பார்த்தா அவங்களும் ரசிப்பாங்க, நாங்களும் ரசிப்போம். அதாவது அதில் வந்து பொறாமையும் இவங்க பண்ணிட்டாங்களே நாம ஏன் இந்த மாதிரி அப்படி கிடையாது. எங்களுக்கு வந்து ஆர்டிஸ்ட்டுக்குள்ளே அந்த இது ரொம்ப உண்டு. எங்களுக்கு போட்டி போட்டு அந்த இதில் வந்து விட்டு கொடுக்க மாட்டோம், அது மட்டும் பண்ணுவோம். பட் ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தரை ரசிப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா, ஜெயலலிதா அம்மாவுக்கு என் கன்னத்தை இப்படி பிடிச்சிப்பாங்க, சச்சுமா என்ன இதில் என்ன இருக்குது அவங்களுக்கு என்ன ஒரு குழந்தை மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க.
ஓ! உங்க கன்னத்த.
நான் அவங்கள விட 2 வயசு பெரியவங்க. பட் என்ன அந்த மாதிரி நினைக்கவே மாட்டேன் கடைசி வரைக்கும். அவங்க சிஎம்மாக இருந்து அப்போ நான் வீட்டுக்கு போனால் கூட இப்படி போய் ஒரு தடவை பிடிப்பாங்க என்ன. நாங்கள் தனியாக இருக்கும்போது, யார் எதிரியும் கிடையாது, தனியாக இருக்கும்போது. ஸோ அந்த மாதிரி அதுலேருந்து ஆச்சு. அதுலேருந்து ஒரு 20 படம் நாங்கள் ஒன்றாவே பண்ணோம் எல்லாருமே.
ஏன் அந்த ரொம்ப ரிஜிடா இருக்கிறாங்க இல்லையா? அந்த சினிமா ஷூட்டிங் ஏரியால. ஏன் அப்படி இருந்தாங்க?
யார் அவங்களா?
அவங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ரொம்ப ரிஜிடா இருப்பாங்க. யார்ட்டயும் ரொம்ப பேச மாட்டாங்க.
இல்லை இல்லை, அவங்களுக்கு அதாவது என்னென்னா, அது ஒரு ஒரு ஃபேமிலியில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ராட்டப்லேயே சிலது இருக்கும். அதுவும் கான்வென்ட் எஜுகேஷன் படிக்கிற பசங்க வந்து அங்கே ஒரு டிசிப்ளின் ஒன்று உருவாக்கிடுவாங்க. இப்போ சாதாரண ஸ்கூலில் நீங்கள் அப்படி பார்க்க போனீங்கன்னா மயிலாப்பூரில் லேடி சிவசாமி ஸ்கூலுன்னு உண்டு. அவங்களே கொஞ்சம் ரொம்ப அதிகமாக வந்து இது பண்ணக்கூடாது, ஒரு ஓவராக ஒரு அடக்கமாக இருக்கணும், அந்த மாதிரிலாம் ஒன்று உண்டு. ஸோ இவங்களுக்கு வந்து அந்த இது வேறு கொஞ்சம் இவங்களுக்கு பாதிப்பு இருக்குது. ரெண்டாவது அவங்க வந்து சினிமாவில் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இதுவாக இருந்தால் என்ன இவ இப்படி ஒரேடியாக இதுவாக இருக்கான்ற மாதிரி ஒன்று வரும். ஸோ அந்த இதை அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா பானுமதி அம்மாவும் அதே மாதிரி இருப்பாங்க.
ஓகே.
வரச்சியே எல்லா ஆம்பளையும் எழுந்துருவாங்க. அந்த அம்மா வரச்சி இப்படி தான் பார்ப்பாங்க. அவங்க நல்ல ஹைட்டு, நல்ல உருவமாக அந்த அம்மா வரச்சியே அப்படி ஒரு மாதிரி இப்படி தான் பார்ப்பாங்க அந்த அம்மா.
அதே ஃபாலோ செல்வி Jayalalitha அவர்கள்.
எஸ் எஸ், சந்தியாம்மாவுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் அவங்க. பட் வந்து இவங்க வந்து அது என்ன காரணம் அப்படின்னாக்கா, அது ஒரு ஒரு இதுவாக நடக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு இது. இல்லைன்னா ரொம்ப ஈஸியாக எல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்து பேசுவாங்க, ஒரு இதுவாக இருக்கும்ல. அந்த மாதிரி அவங்களுக்கு பிடிக்காது.
எப்படி ஷாட்லாம் வச்சாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஷாட்லயே முடிச்சுருவாங்களா? எப்படி இருக்கும் அவங்களுடைய?
ஷார்ட்லையா?
ம்.
ஷார்ட்டில் அவங்க வந்து இப்போ நீங்கள் வந்து புக்ஸு தான் அவங்களுக்கு மெயின்.
ம்.
புக்ஸ் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க அவங்க. ஒரு பெரிய பேக், இவ்வளோ பெரிய பேக் வரும், சைடில் ஃபுல்லாக விதவிதமான புக்ஸ் எல்லாம் லேட்டஸ்ட், எந்த டைப் ஆஃப் புக் ஒன்றா இருக்கும், ஜென்ரல் நாலேஜ் அது இது என்னென்னமோ இருக்கும். நான் சுத்தம், நான் வந்து இப்போ புஸ்தகம் படிக்கிறது ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னா எனக்கு சின்ன வயசுலேருந்து யாராவது சொல்லி சொல்லி அந்த டைலாக் நான் வாங்கி சொல்லுவேன்.
ஓகே.
இப்போ கூட வந்து ஏதாவது எங்கேயாவது ஒரு மேட்ரு யாராவது பேசிட்டு என் காதில் சொல்லிட்டாங்கன்னா கரெக்டாக அதை நோட் பண்ணி வச்சுப்பேன். ஓ, இந்த மேட்ரு இந்த இடத்துல நடந்திருக்கு, இந்த மாதிரி விஷயம். அதை படிச்சுன்னா அதுக்கு படிக்கிறது
ஆனா அவங்க ஃபுல் உட்கார்ந்து படிப்பாங்க.
நல்லா படிப்பாங்க, நல்லா படிப்பாங்க.
இல்ல பொதுவா சினிமா shorts அதெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி டயலாக்ஸ் படிச்சுட்டு இருப்பாங்க.
டைலாக்ஸ் வந்து அவங்க வந்து ஸ்கிரிப்டில் வந்து ரொம்ப கொடுத்து படிக்க சொல்ல மாட்டாங்க. சிலது வேணால் அதான் வீட்டுக்கு கொடுத்து அனுப்புவாங்க, முதல்ல இன்றைக்கி எடுக்க போகிறோம் அப்படின்னு.
ம்.
அந்த காலத்தில் கொடுக்குற வழக்கம் தான். ஜெமினி கொடுப்பாங்க, ஏவிஎம் கொடுப்பாங்க, ஏபிஎன் கூட வந்து ரொம்ப நாளைக்கு ரொம்ப டஃப்பான சீனு, ரொம்ப முக்கியமான சீனு, ரொம்ப லாங் டைலாக், அது இப்படி தான் பண்ணணுன்னும் போது ஒரு ஐடியாக்கு அதை மனப்பாடம் பண்ணணுன்றது இல்லை.
ம்.
ஏன்னா சில பேரை பற்றி தெரியும் அவங்களுக்கு.
ஸோ
அப்படி இருக்கும் பொழுது இவங்க அதை வாங்கி வச்சிருக்கலாம். பட் அங்கே வந்து சொன்ன உடனே சொல்லிவிடுவாங்க. ஒரு தடவை தான், ரெண்டாம் தடவை கூட என்ன சொன்னீங்கன்னு கேட்குறதே கிடையாது. ஒரே ஒரு தடவை, ஒரு டான்ஸ் மூமெண்ட்டாக இருந்தாலும் ஒரு தடவை, எதுவாக இருந்தாலும் ஒரே ஒரு டைம் தான். இப்படி பார்ப்பாங்க, ஓகே அப்படின்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் திருப்பி புஸ்தகம்.
யாருக்கா கூடயாவது சண்டை போட்டிருக்காங்களா?
சண்டை அவங்களா?
சண்டை போட்டிருக்காங்க. That means அந்த சினிமா ஷூட்டிங்ல யார் கூடயாவது சண்டை போடுறது?
அது கோவம் வரும் அவங்களுக்கு சிலது. அப்படி பேசாமல் இப்படி இருந்துட்டு பேசாமல் போய் அப்படி தூரம் போய் உட்காந்துருவாங்க. சண்டை அங்கே ஒன்று
அவ்வளோதான். மேக்ஸிமம் கோவம் இவ்வளோதான். அந்த லுக் தான்.
யார்கிட்டையும் அந்த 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 இடத்துல ஒரு மாதிரி அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க.
ம்.
எதாக இருந்தால் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் டோஸ் விழும். யார் யாருக்கு டோஸ் விழுமோ தெரியாது. அது அவங்க ஆர்டிஸ்ட்டை பற்றி இருக்காது, ஏதாவது டெக்னீஷியன்ஸ் இல்லை இவங்க கூட இருக்கிற அசிஸ்டன்ட்ஸ் அந்த மாதிரி தானே தவிர வேறு யாரையா பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சது. இப்போ இந்த கோ ஆர்டிஸ்ட் வந்து இந்த மாதிரி மூவ் பண்ணுறாரு, அவர் பேசுகிறதே ஒரு மாதிரியா இருக்குது, பிடிக்கலன்னாக்கா ஒரு டிஸ்டன்ஸில் இருப்பாங்க. அதுக்காக அவரை பற்றி குறை சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு சில பேர் இருந்தாங்க அந்த மாதிரி இருந்தாக்கா அதில் சில பேர் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி. யாருன்னா நாகேஷு, மேஜரு, முத்துராமன், ஸ்ரீகாந்த்,
ம். யார் மேஜர் சுந்தரராஜன் சார்லாம். ம்.
ஸ்ரீகாந்த்து, மனோரமா, நான் சில இடத்துல அந்த மாதிரி சில பேர்கிட்ட தெரியும். அவங்கக்கிட்ட சில பேர்கிட்ட ரொம்ப முக்கியமான சில பேர்கிட்ட பேசுவாங்க, சில பேர்கிட்ட தான் ரொம்ப இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிப்பாங்க.
எப்படி அவங்கள்ட்டலாம் பேசல, உங்கள்ட்ட எல்லாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கிறாங்க அப்படின்னா, நீங்க எப்படி மயக்குனீங்க?
ஐயோ, நான் வந்து ஒன்றே ஒன்று சொல்லுவாங்களே என்னை பற்றி, சச்சுமா நீங்கள் நான் கான்ட்ரவர்ஷியல் பர்சன். நாங்கள் எவ்வளோ எது இருந்தாலும் நாங்கள் பேசுகிற விஷயம் எதுன்னா, நான் வந்து எனக்கு சில விஷயங்கள் ஏதாவது என்னென்னா சினிமாவை பற்றியாக இருக்கும். ஏன்னா அப்போல்லாம் இந்த மாதிரி மீடியாவோ ஃபோனோ எது கிடையாது.
ஸோ இதெல்லாம் ஜாலியா பேசிட்டு
சினிமா நேற்று இந்த ஹிந்தி சினிமா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும்.
ம்.
எந்தெந்த சினிமா பார்த்தோம், ஷம்மி கபூர் தான், ராஜ் கபூர் தான், ராஜேந்திர, அதில் வேறு ரீமேக் ஃபிலிம்ஸ் வரும் எங்களுக்கு. எங்கேருந்தும்
யாரா சேர்ந்து போவீங்களா? சேர்ந்து போய் பார்ப்பீங்களா? எங்க பார்ப்பீங்க?
சேர்ந்தெல்லாம் பார்த்ததில்ல. அவங்க தனியாக அவங்க ஃப்ரெண்டோட பார்ப்பாங்க. ஒரு தடவை சினிமா தேட்டரில் அவங்களும் உட்காந்தாங்க, நானும் இருந்தேன்.
ம்.
ஹாய் சச்சு அப்படின்னு. ஆமாம்மா, என்ன வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுங்க என்றைக்குமே.
எந்த சினிமா தியேட்டருக்கெல்லாம்?
ராஜகுமாரி அப்போ எது எது இருந்தது, குளோப் இருந்தது. ஹிந்தி சினிமா வந்து ஜாஸ்தி இருக்கிறது வந்து ஸ்டார் தான். ஸ்டார் கொஞ்சம் கம்மி, ஒரு நல்ல ஏசி கீசிலாம் ஒழுங்காக இருக்காது. ஆனால் அங்கே தான் ஜாஸ்தி ரிலீஸ் ஆகும் படம். மிச்சம் வந்து ராஜகுமாரி தியேட்டர் அப்போ இருந்தது, கொஞ்சம் இருந்து. அப்புறம் போக போக தானே அது க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஸோ அதுக்கு தியேட்டருக்கு வந்தே பார்ப்பாங்க ஜெயலலிதா.
ஆமாம், எஸ் எஸ், தியேட்டரில் வந்து பார்த்தாங்க. அதான் கரெக்டாக அந்த லைட் ஆஃப் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
லைட் ஆஃப் ஆனோடனே வந்துடுவாங்க. கடைசி சீன் எதுன்னு தெரியும், வந்து சொல்லிடுவாங்க, இது முடிய போகிற சீனு, லைட் போட்டுருவோம். இன்டர்வல்ல கொஞ்சம் சைலண்ட்டாக உட்காந்துட்டு இருப்பாங்க. தெரிஞ்சிடும், கசமசன்னு தெரிஞ்சிடும், வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். பட் யாரும் கிட்டக்க வந்துடலாம் அப்படிலாம் ஒன்றும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அப்படியே அப்புறம் என்ன பண்ணுவாங்க, லாஸ்ட்டில் இறங்கி போயிடுவாங்க. ஏன்னா கீழே க்ரௌட் ஆகிடும்ல, அதனால போயிடுவாங்க. பட் ஹிந்தி படம் அவங்களுக்கு ரொம்ப, அதனால தான் அவங்க ஜெயா டிவியில் அவங்களே பர்சனலாக சில ப்ரோக்ராம் வந்து சொன்னது.
ம்.
அந்த ஹிந்தி சினிமானுடைய இது வந்து எவ்ரி ஃப்ரைடே போடுவாங்க. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டை பற்றியும் அவன் வந்து அவங்க எடுத்து சொன்னது. ஷம்மி கபூர்னா இப்படி இருப்பார், அவர் யார், என்ன, எந்த படம், அவர் இப்படி டான்ஸ் ஆடுவார், அப்புறம் இன்னொருத்தர் யார், அது அவங்கள பற்றி, ராஜ்குமார்னா என்ன பண்ணுவார், மீனாகுமாரின்னா என்ன பண்ணுவாங்க, அப்புறம் ஆஷா பரேக்கு, இவங்களுடைய இது வந்து மும்தாஸ் தான் வந்து நிறைய ஹிந்தி படம் ரீமேக் பண்ணும்போது இவங்க பண்ணாங்க.
ஓகே. ம்.
நிறைய ரீமேக் இவங்க கிட்ட தானே வரும். எங்கள் மாமா வந்து ராஜஸ்ரீன்னு ஒருத்தி, அவள் வந்து கிட்டத்தட்ட இவங்கள மாதிரி டான்ஸு கின்ஸு எல்லாம் ரொம்ப ஸ்மார்ட்டாக பண்ணுவாள். சாந்தாராம் பொண்ணு.
ஸோ இந்த மாதிரி சிலதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ஆர்டிஸ்ட்டை பற்றி போடணுன்றது இவங்களுடைய ஐடியா. அந்த மாதிரி சினிமாவை பற்றி பேசுவோம். அப்புறம் வந்து டான்ஸு, அப்புறம் விழாக்கள். இப்போ எங்கள் படமே ரிலீஸ் ஆகுமே உடனே ரெண்டு படம் இதே
ஸோ அந்த இடங்கள்ல எல்லாம் பேச இத தாண்டி வீட்ல போய் எப்போலாம் பேசியிருக்கீங்க மேடம்?
வீட்லையா?
ம்.
வீட்டில் எஸ், நான் நிறைய தடவை அவங்க வந்து அரசியல் இல்லை, முதல்ல தீபாவளி, பொங்கல் இது எல்லாத்துக்கும் நான் அவங்க வீட்டுக்கு போய் ஹலோ சொல்லிவிட்டு பேசிட்டு வருவேன். நான் என்ன சச்சுமா தீபாவளிக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்லாம் கேட்பாங்க. நான் சொன்னேன் தீபாவளிக்கு ஸ்பெஷல் வந்து நானே லட்டு பண்ணேன்.
அ.
நீங்கள் லட்டெல்லாம் பண்ணுவீங்களான்னு கேட்டாங்க. என்ன பண்ணுவேம்மா, எங்கள் பாட்டி
அவங்க என்ன ஸ்பெஷல் பண்ணுவாங்க தீபாவளிக்கு?
அவங்க வந்து ஸ்வீட் பிடிக்கும். பட் அவங்க இல்லை, அவங்க ஏதோ ஒரு ஸ்பெஷல் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்வீட்டு அந்த கடையில் தான் வாங்கிட்டு சொல்லுவாங்க. ஐஸ்கிரீம், நானும் அவங்களும் சில இதில் ரொம்ப ஜோடி.
அ.
ஐஸ்கிரீம், கேக்கு, இதெல்லாம் பாதாம் அல்வா, அந்த மாதிரி ஐட்டம், ஸ்வீட்ஸு, மில்க் ஸ்வீட்ஸ். ஒரு தடவை ஷூட்டிங்கில் என்னாச்சு, நியூட்டவுனில் பொம்மலாட்டம்னு நினைக்கிறேன். சாயங்காலம் பிரேக் விட்ட, அப்போல்லாம் நாங்கள் நைட் 9 வரைக்கும் ஒர்க் பண்ணுவோம். அப்போ ஒர்க் பண்ணும்பொழுது என்னாச்சு, பிரேக் ஒரு கொஞ்ச நேரம் பிரேக் விட்டாங்க. அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிரேக் விட்ற டைம் உண்டு. அதில் வந்து சொன்னாங்க, அந்த மாதிரி டிஃபன் கொடுத்தாங்க ஏதோ, அது எங்களுக்கு பிடிக்கல. நான் என்ன பண்ணேன், இப்படி பார்த்துட்டு நானாக பசி எனக்கு, இவங்க சாப்பிடல, நானும் அவங்களும் தான் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருக்கோம். இவங்க சில சமயம் சாப்பிட மாட்டாங்க எதுவுமே. நான் அப்படி பார்த்துட்டே இருந்தேன்னு சொன்னேன், எனக்கு பசிக்கிறது என்ன பண்ண தெரியலையேன்ட்டு எங்கள் மேக்கப் மேனை கூப்பிட்டேன். வேறு அந்த தாசப்பிரகாஷ் அங்கே தான் பக்கத்தில் இருக்குது, அப்போ ரொம்ப ஃபேமஸ்ஸு. சச்சுமா என்ன பண்ணீங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன் பசிக்கிறதுண்ணே. பசிக்கிறதா, குழந்தை மாதிரி கேட்டுட்ருக்கீங்க. சரி நான் வாங்கிட்டு சொன்னேன், ஏன் உங்கள் மேக்கப் மேனை கூட ராஜகோபால் இங்கே வாங்க, கோபால் இங்கே வாங்க.
ம்.
சச்சுமா என்ன சொன்னேன், நான் மட்டும் சாப்பிட மாட்டேன், நீங்கள் சாப்பிட மாட்டீங்கன்னு தெரியும், அப்போ நான் எதுக்கு சாப்பிடணும் அப்படின்னு. இல்லை நான் சாப்பிட்றேன், உங்களுக்காக சாப்பிட்றேன். சரி ரைட், என்ன உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் சாய்ஸ் சொல்லுங்கள். நான் சொன்னேன் நல்ல பாதாம் அல்வா, ஒரு மசால் தோசைன்னு. மசால் தோசையா? சரி ரைட், ஏதாவது சின்னதாக நிறுத்திப்போம், கட்லெட்டோட நிறுத்திப்போமான்னு சிரிச்சுட்டு ரைட்டு. உடனே ஐஸ்கிரீமையும் வாங்கிட்டு சொல்லி சாப்பிட்டாங்க எனக்காக. ஸோ இந்த மாதிரி சில சமயம் அவங்க வந்து அதே தான் நாங்கள் வந்து பின்னாடி அவங்கள ஒரு சிஎம்மாக பார்க்கும்பொழுது, முதல்ல நான் வந்து 91 90 அந்த பீரியடில் பார்க்கும்போது இவங்கக்கிட்ட எப்படி பேசுறது, ஏன்னா இவங்க ஒரு மாதிரி டைப் எனக்கு தெரியும்.
ம்.
ரொம்ப அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு போய் முன்னாடி இருந்த மாதிரி என்ன ஹலோ எப்படி இருக்கீங்க தொட்டுக்கிட்டலாம் நாங்கள் அப்படிலாம் கையை பிடிச்சி இதெல்லாம் பேசினது எப்போவுமே ஒரு அந்த இதே தான் கீப்பப் பண்ணியிருக்கோம். அங்கே போயிட்டு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி உட்காந்தேன். கதவெல்லாம் சாத்த சொன்னாங்க, எல்லா கதவையும். மீடியாலாம் போயிட்டீங்கன்னா எல்லோரும் கதவை சாத்துங்க, வெளியில் போங்க அப்படின்னு. என் கூட என் சிஸ்டர் வந்தாங்க. கரெக்டாக அவள் பேரை சொல்கிறாங்க, சித்ரா நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னாங்க. அவளுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டா, அவள் இவ்வளோ ஞாபகம் வச்சுருக்காங்க. சரின்ட்டு சச்சுமா எழுந்துருங்க அப்படின்னாங்க. என்னடா கூப்பிட்றாங்கன்னு கேட்ட கூட டப்பு கெட்டியாக பிடிச்சின்ட்டாங்க என்ன.
ம்.
எனக்கு ஒன்றுமே புரியல. நான் இப்படியே பார்த்தேன். நான் சொன்னேன், என்ன நினச்சிங்க நீங்கள், ஏதோ போய் தனியாக உட்காந்துக்கிறீங்க போய், என்ன உங்களுக்கு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் உட்காந்துட்டுருக்கீங்க, நான் உட்காந்து. இல்லை சச்சுமா வாங்க, எல்லாம் பழையதெல்லாம் ஞாபகம் இருக்குது வாங்க That is அவங்களுக்கு எவ்வளோ ஒரு இது தெரியுது. அப்புறம் நாங்கள் வந்து எதோ பேசிகிட்டு இருந்தோம். வேறு அரசியலோ அரசியல் என்றைக்குமே பேசினதில்லை. நான் திருப்பி நாம் அந்த விஷயம் பேசுறதுக்கு நாம எதுக்கு உள்ளே போனோம்? அவங்க கவலையை மறந்து அவங்க திருப்பி பழைய மாதிரி. நான் am very well wisher. அவங்க நல்லா இருக்கணும், அவங்க மனசு நல்லா இருக்கணும், அவங்க உடம்பு நல்லா இருக்கணும். யாராவது அவங்கள பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டேன் அவங்கள.
ம்.
ஒரு வார்த்தை அவங்கள பேசினாங்கன்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, பார்க்கவே மாட்டேன் நான். அது மாதிரி that is அவங்களுக்கு ஏதோ தெரியல என் மேலே என்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குன்னே புரியல அவங்களுக்கு. முதல்ல இருந்தே என்னுடைய அந்த அணுகுமுறையை, இந்த இது இப்போ கூட பழகிறது என்ன அளவுக்கு பழகணுமோ அந்த அளவுக்கு தான். அவங்க சில சமயம் அவங்க வந்து செட்டில் உட்காந்தாங்கன்னா நான் தூரம் வேறு ஒரு சேரில் போட்டுன்னு இப்படி உட்காந்துட்டு இருப்பேன். நான் ரெடி ஆகிடுவேன், முதல்லயே வந்து உட்காந்துட்டு இருப்பேன். இவங்க என்ட்ராகி வருவாங்க, வந்து உட்காந்து, ஏன் அங்கே உட்காந்துருக்கீங்க காசி, இந்த சேர் எடுத்து இப்படி போடு, சச்சுமா இங்கே உட்கார சொல்லுன்னு. அப்புறம் பக்கத்துல, ஏன்னா நம்மளா போய் மேலே இது பண்ணிமா அப்படின்னு அந்த மாதிரி நானும் கேட்க மாட்டேன். நானும் அப்படி தான் இருப்பேன்.
ஜெயலலிதா அவங்க அம்மா மேல எவ்வளோ பிரியமா இருந்தாங்க?
நிச்சயமா. ஏன்னு கேட்டிங்கன்னா நானும் அதே கேஸ் தான். எங்கள் அம்மா அப்பாலாம் இருந்தாங்க. எங்கள் அப்பா அட்வொகேட்டு, அதனால டவுனில் இருந்ததுனால என்னை எங்கள் பாட்டி வீட்டில் விட்டு என்னை கேர்டேக், ஏன்னா எனக்கு தனியாக ஸ்பெஷலாக என்னை பார்த்துக்கிறதுக்கு படத்துலலாம் ஆக்ட் பண்ணுறேன்ட்டு. மற்ற பசங்கள்லாம் எங்கள் கூட பிறந்த சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ்லாம் இருந்தாங்களா, அவங்கள ஃபேமிலி இருந்ததுல, அதனால் எங்கள் அம்மா கூட நான் இருந்ததே இல்லை. அதே ஃபீலிங் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க இங்கே ஆக்ட் பண்ண வந்துட்டாங்க, சந்தியாம்மா வித்யா இங்கே வந்துட்டாங்க. இவங்களை பார்த்துக்கிறது யார்? வீட்டில் கரெக்டான இது இல்லை, வீடு இது பண்ணி வீடு இருந்தது, பட் வீட்டில் யாராவது ஒரு பெரியவங்க இருக்கணும்ல, கரெக்டாக அவங்கள அனுப்புறதுக்கு போகிறதுக்கு எல்லாம் பராமரிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல. அவங்க மைசூரில் இருந்தாங்க. எப்பாவது போவாங்க வருவாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கோவம் அதில்.
ம்.
அதே மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று ஞாபகம் வருது எனக்கு. அந்த ஹாலில் ஒரு ஃபோட்டோ பாப் வெட்டி வச்சுருக்கோம், அப்படி அழகாக இருக்கும் அந்த ஃபோட்டோ. அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப இஷ்டம். நான் ஒரு தடவை கேட்டேன், ஏம்மா அதில் மூஞ்சி ஏன் வச்சுருக்கீங்க, சின்ன குழந்தையா இருந்தால் கொஞ்சம் சிரிக்கலாம் இல்லை அப்படின்னு. இல்லை சச்சுமா, அது ஏன் கேட்குறீங்க, வித்யாவதி ஒன்று தினம் தலை பின்ன முடியல, ரிப்பன் பண்ண முடியலன்ட்டு நேராக ஒரு ஷாப்புக்கு அழிச்சின்னு போய் ஷார்ட்டாக கட் பண்ணி விட்டு கிருஷ்ணா ஃபோட்டோ ஸ்டுடியோவில் வேறு ஃபோட்டோ வேறு எடுத்தாங்க எங்கள் சித்தி, உங்களுக்கு தெரியுமா? ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சாதாரணமாக ஒரு குடும்பத்தில் என்ன, அதனால தான் அவங்க அம்மா உடம்பு சரியில்லைன்னும் போது அன்றைக்கி நான் ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன். நான் எம்ஜிஆர் இருந்தார், தேவர் இருந்தார், ஸ்ரீதர் இருந்தார், நானும் இருந்தேங்க. ஏன்னா திக்கு தெரியாத காட்டில் படம் டைம் போது தான் அந்த பிரச்சனையே வந்தது. அந்த உடம்பு சரியில்லாமல் போனதே அப்போ தான் வந்து நல்லா பேசிட்டு தான் கீழே இறங்கி வந்தாங்க சந்தியாம்மா. நான் போகிறேன், என்ன ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணுறேன், பூஜை போடுறேன், அம்மு பின்னாடியே நீ வந்துடு, இன்னும் 2 நாள் தான் இருக்கான் உனக்கு ஷூட்டிங்கு. இன்னும் எங்கிட்டே சொல்லிட்டு போனாங்க, சச்சின் நான் புறப்படுறேம்மா, இன்னும் உங்கள் 2 பேருக்கும் இன்னும் 2 நாள் தான் ஷூட்டிங் இருக்குது அப்படின்னு
அப்பதான்
வந்தாங்க. வந்து ஏதோ சடனாக
அவங்களுடைய அந்த கனவு இல்லம், அந்த boys garden வேதா இல்லம், அது அந்த கிரகப்பிரவேசத்தன்னைக்கு கூட அவங்க
இல்லை. ஆனால் அந்த வீடு கட்டும்போது ஒரு ஒரு நாளும் நானும் ஷூட்டிங் முடிஞ்சால் சில சமயம் சச்சுமா வரீங்களா, அம்மா அங்கே இருக்காங்க, அந்த வீடு பார்க்க போயிட்டுருக்கேன் நான், இந்த ஃபிட்டிங்ஸ்லாம் நடந்துட்டுருக்கு, நீங்கள் வீட்டுக்கு போகணுமா, உங்களுக்கு வேலை இருக்கா அப்படின்வாங்க.
அந்த வீட பார்க்கறதுக்கு போவீங்க.
இல்லைம்மா ஒன்றும் பெரிய வேலை என்ன இருக்குது வீட்டில் வேலை, நான் வரேன். சரி நீங்கள் வாங்க பின்னாடினா நானும் அந்த காரை பின்னாடி எடுத்து அந்த வீட்டில் எல்லாம் பண்ணும்பொழுது மேலே வந்து இது லைப்ரரி ரூமு, இது என்னுடைய ரூமு, இது மேக்கப் ரூமு, அப்படி எல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ஆனா உடைஞ்சு போயிட்டாங்கல்ல அம்மா இல்ல அந்த வீடு.
அதுக்குள்ளே ஏன்னா அவங்க அம்மா, அதனால தான் அந்த ஃபோட்டோ அவங்க அம்மா இதை வச்சுட்டு அந்த மாதிரி பண்ணி, என்ன இருந்தாலும் ஒரு தாய் வந்து எந்த வயசில் இருக்கணுமோ அந்த வயசில் இருக்கணும் கண்டிப்பாக. அந்த டைமில் அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பெரியவங்களாகி சொல்லிட்டாங்களே, நீங்கள் ஆக்டே பண்ணக்கூடாதுன்ட்டாங்க அவங்க அம்மா. அவங்க அம்மாவுக்கு ஆஃபர் வந்தது, எதுக்கு நீ ஆக்ட் பண்ணணும்?
ஸ்ட்ரிக்ட்டா. பண்ணக்கூடாது அப்படின்ட்டாங்க. எப்போ ஜெயலலிதா அவர்கள் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணதோ, இல்லன்னா அவங்களுக்கு நீங்க உதவி செஞ்ச அந்த ஞாபகம் ஏதாவது இருக்கா?
ஹெல்ப் பண்ணணுன்னா அவங்களுக்கு தெரியும். நான் ஃபேமிலிக்காக நான் ரொம்ப என்னுடைய ஃபேமிலியை நான் நல்ல ஒரு நல்ல ஸ்டேஜ்க்கு கொண்டு வரணும், நல்ல ஒரு இதுக்குன்னு சொல்லி நான் ஃபேமிலிக்காக நிறைய பண்ணியிருக்கேன். அந்த விஷயம் அவங்களுக்கு தெரியும்.
உங்க குடும்பத்துக்காக நீங்க என்ன பண்ணீங்கங்கிறது தெரியும். ம்.
அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும். அவங்க சாதாரணமாக நாங்கள் எதாவது பேசும்போது ஒன்று ரெண்டு சின்ன சின்ன விஷயங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிப்போம். அப்போ அதை மனசில் வச்சுட்டு அப்புறம் சொன்னாங்க, சச்சுமா நீங்கள் நிறைய பண்ணிட்டீங்க போதும், இனிமேல் உனக்காக எதாவது பண்ணிக்கோங்க, இங்கே உங்களுக்காக பண்ணிக்கோங்க. அவங்கெல்லாம் நல்லபடியாக வந்துட்டு அவங்க போயிடுவாங்க, எல்லாம் கல்யாணம்லாம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்க பண்ணிட்டீங்கல்ல, இனிமேல் என்னத்துக்காக ஃபேமிலி ஃபேமிலின்னு சொல்கிறீங்க, நீங்கள் உங்களுடைய சந்தோஷத்தை பாருங்கள் அப்படின்னாங்க. இல்லைம்மா இப்போ ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு. அப்போ தான் என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட்டு அவங்க வந்த உடனே வந்து கமிட்டியில் போடணுன்ட்டு கார்டன்லேருந்து எனக்கு ஃபோன் வந்தது.
ம்.
அவங்கள இந்த மாதிரி கமிட்டியில் போட போகிறாங்க, இருந்தாலும் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க சொன்னாங்க, உங்களுக்கு சௌரியப்படுமா இஷ்டமா? நான் கொஞ்சம் ஆக்ட் பண்ணிக்கிட்டே தானே இருந்தேன். நான் சொன்னேன் ஓகே, அவங்க சொன்னால் அதில் என்ன பிரச்சனை எனக்கு என்ன
நீங்க ஒரு முறை இயலிசை நாடக மன்றத்தினுடைய உறுப்பினர் செயலாளர்.
எஸ், அது வந்து இது முதல்ல எல்லாத்துலேயும் நான் மெம்பராகவே இருந்தேன், கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
ம். ம்.
அடுத்தது சடனாக இதை கூப்பிட்டு சொன்னோன்னே எனக்கு ஒன்றுமே புரியல. நான் ஐயோ அது கொஞ்சம் பெரிய விஷயம், வந்து இவ்வளோ தூரம் இது பண்ணணுமே, இதை எப்படி நம்ம இது பண்ணுறது? ஏன்னா அதில் உட்காந்த ஆளெல்லாம் பெரிய பெரிய ஆள், பிபிஎஸ் உட்காந்துருக்காரு, குன்னக்குடி உட்காந்துருக்காரு, ஆர்எஸ் மனோகர் உட்காந்துருக்காரு. சரி, ஏன்னா என்ன தான் தெரியுன்றது வேறு விஷயம், அது உள்ளே போய் உட்காரும் பொழுது என்னென்ன தெரியணுன்றதும் ஒன்று இருக்குது. அது அவ்வளோ ஈஸி இல்லை எதுவுமே. சரி ரைட்டுன்னு கேட்டு வச்சுட்டேன். கேட்டு நான் டெல்லியில் இருந்தேன், எனக்கு அங்கே தான் ஃபோன் வந்தது. நான் டெல்லிக்கு சும்மா எங்கள் ஃபேமிலி இதுவாக போயிருந்தோம். சரி மெட்ராஸுக்கு வந்தோடனே சரி ரைட்டு நான் டிசைட் பண்ணிட்டேன் ஓகே அப்படின்னு. ஜீவோ அவங்க கையால் தான் வாங்குவேன்ட்டேன் நான்.
ம்.
அவங்க யாரும் நீங்கள் கொடுக்காதீங்க, நான் அந்த லெட்டரே வாங்க மாட்டேன், அவங்க தான் கொடுக்கணும் எனக்கு.
ம்.
நேராக போனேன், போயிட்டு ரூமுக்கு போனேன். இப்படி பார்த்து சிரித்தாங்க, ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு, ஒரு ரொம்ப ஒரு பெருமையாக சிரித்தாங்க என்னை பார்த்து. நான் போயிட்டு எல்லாம் சொல்லிட்டு சொன்னேன். எனக்கு அதில் ஒரு பாயிண்ட் எனக்கு ஒன்று ஞாபகம் இருந்தது. சரி நம்ம சொல்லிவிடுவோம் இன்றைக்கி எல்லாத்தையும் அவங்க தான் முதல்ல சொல்லுவாங்க, எது கேட்டாலும் ஃபஸ்ட்டு நம்ம ஏதாவது மனசில் நினச்சிட்டு இதுதானே ஆரம்பிக்கும் போதே சொல்லிவிடுவாங்க. அப்போ நான் சொன்னேன், ருக்மணி அருண்டேல் தான் the first lady லேடிஸே கிடையாது, அதுக்கப்புறம் லேடியே கிடையாது. இது அவங்கக்கிட்ட சொல்லினா அதுக்கப்புறம் நான் தான் என்ன தான் போட்டிருக்கீங்கன்னு சொல்லிக்கணும் பெருமையான்னு சொல்லிட்டு ரெடியாக வந்துமான ருக்மணி அருண்டேல் ஃபஸ்ட்டு லேடி, அடுத்தது நீங்கள் தானே சொல்ல போறீங்க. போச்சா ஒரு பாயிண்ட் நம்மளுது போயிடுது அப்படின்னு. அப்புறம் சொன்னேன், இல்லைம்மா ரொம்ப சந்தோஷம், ஆனால் நான் இதை வந்து எப்படி பண்ணுறதுன்னு. என்ன சச்சுமா இப்படி சொல்கிறீங்க, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? அதாவது எனக்கு கூட என்னை பற்றி சில விஷயங்கள் தெரியல, நான் பண்ணுவேன்னா மாட்டேன்னா அந்த மாதிரி ஏதோ ஷூட்டிங்காக ஆக்ட் பண்ணுவேன் போவேன்ற மாதிரியே என் மனசில். ஆனால் எனக்கு எல்லாம் மனசில் தெரியும் எது எதுன்னு. பட் அந்த வார்த்தையை அவங்க எப்படி சொல்கிறாங்க, என்ன சச்சுமா நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, நீங்கள் எப்படி நீங்கள் எல்லாம் பண்ணுவீங்க, கோஹெட்.
ஸோ உங்களுக்கே பூஸ்டப் கொடுத்துருக்கேன். நிறைவாக ஒரு விஷயம் மேடம், ஒரு பெரிய லீடர் அவங்க கூட நட்பாப்பில் இருக்கீங்க. அதை தாண்டி ரொம்ப ஜோவியலாக நீங்கள் ஃபைனலாக அவங்க 2011 சீஃப் மினிஸ்டர் ஆன பிறகு கூட நீங்கள் ஒரு டீம்ஸ் எல்லாம் போய் பார்த்தீங்க, அதை நிறைய இடத்துல பகிர்ந்துருக்கீங்க. அதை தாண்டி ரேரான விஷயம் ஏதாவது இருக்கா மேடம்?
சும்மா ஆக்சுவலாக எல்லாருமே நாங்கள் எல்லாம் ஃபேமிலி. அந்த அன்றைக்கி சாப்பாட்டு அன்றைக்கி என்ன பண்ணாங்க, என்ன தான் அவங்க என்ன பண்ணுவாங்க கார்டனில் எப்போவுமே ஒரு விஷயம் என்னென்னா, என்னை கூப்பிட்டு சச்சுமாவை கேளுங்க, எந்தெந்த ஆர்டிஸ்ட் எங்கெங்கே இருக்காங்க, அவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணணும், அதை சொல்லுங்கள், இவங்களை பேரை கூப்பிட்டேன்னு அவங்கள லிஸ்ட்டு கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னா.
ம்.
நான் தான் வந்து லிஸ்ட்டு எழுதி கொடுத்தேன் எல்லாருக்கும். ஏன்னா அவங்க அஞ்சலி தேவி அம்மா அவங்க அம்மாவோட எல்லோரும் சீனியர், சவுக்காரம்மா, ஜமுனா, சுகுமாரி என்ன மாதிரி ரொம்ப க்ளோஸு, அவங்களோட பயங்கரமான க்ளோஸ் அவங்க. ஸோ இது எல்லாரையும் எழுதி கொடுத்தேன், ராஜஸ்ரீ எது எது என்னென்னு சொல்லி கொடுத்த உடனே சரின்ட்டு என்ன பண்ணாங்க, ஓகே ரைட். ஏன்னா இதுக்கு மேலே வந்து அங்கே லஞ்ச் வைக்கிறதுக்கு ஹால் ரொம்ப சின்னது அந்த வீடு, முதல்லேருந்தே அப்படி தான் இருந்தது. ஒன்று ஜாஸ்தி கூப்பிட்டாங்க, வெளியில் எங்கேயா போனோம், வெளியில் போனால் அவங்களுக்கு செக்யூரிட்டி ப்ராப்ளம் நிறையா இருக்குது. சரி பரவாயில்ல போகிறோம் இது வேணுன்ட்டு அப்படின்ட்டாங்க. சோ ஒன்று கூப்பிட்டாங்க, அஞ்சலி அம்மாவுக்கு நீங்கள் நிஜமாவே உடம்பு சரியில்லை, ரொம்ப வீசிங்க. நான் சொன்னேன், அம்மா நீங்கள் இவ்வளோ தூரம் கூப்பிட்டுட்டாங்க, வந்து ஒரு 2 நிமிஷமாக அட்டன் பண்ணிட்டு போங்க, வந்து நீங்கள் உட்கார முடியலன்னு பார்க்குறேன் சச்சு. நாங்கள் உள்ளே போனேன், என்னை வந்து பார்த்தாங்க, யார் யார் இருந்திருக்காங்க அப்படி பார்த்தாங்க. சச்சுமா வேறு யார் அப்படின்னாங்க. இல்லைம்மா அஞ்சலி மாதம் வந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னா. வராங்களா, அவங்களுக்கு உடம்பு சரியில்லையா பாவம் அப்படின்னாங்க. ஆமாம்மா, நான் அப்புறம் ஏன் ட்ரபிள் பண்ணிங்கன்னு சொன்னேன். இல்லை இல்லை அவங்களே ஆசைப்பட்டு உங்களை பார்க்கணுன்றாங்க. கடைசியில் பார்த்தா ஜோ வந்து நிற்கிறார். நான் சொன்னேன், 8 பொம்பளை நாங்கள் நிற்கிறோம், நீங்கள் ஒரு ஆம்பளை, செமைத்தியாக மாட்டினீங்களா நீங்கன்னு கேட்டேன். சாப்பாட்டு டேபிள் அவங்களும் உட்காந்து, அவங்க தானே அன்றைக்கி மெனு எழுதினாங்க.
ம்.
அந்த மெனு போட்டதே அந்த சாப்பாட்டில் அவங்க தான் மெனு அன்றைக்கி இந்த மெனு தான் அன்றைக்கி இந்த சாப்பாட்டில் இருக்கணும்னு போட்டது அவங்க தான், ஜெயலலிதா அம்மா தான் போட்டாங்க.
ஸோ போட்டு எல்லாரையும்
அப்புறம் அவர் என்ன பண்ணார் தெரியுமா, சோ அவர் தான் எப்பவும் எந்த இடமா இருந்தாலும் அவர் பலார்னு ஏதாவது ஒன்று சொல்லிவிடுவார். ஏதோ ஒருத்தர் இந்த இதே எடுத்தார், ஒரு கூட்டோ ஒரு சட்னியோ ஏதோ எடுத்தார். ஐயே என்ன இது பச்சை மிளகாயை போட்டு வச்சுருக்கான் அப்படின்னு இவங்க எப்படி பார்த்தாங்க, ஏன் சோ சாப்பாட்டில் கூட உனக்கு ஒன்றும் சொல்ல முடியாது.
<laughs> ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதாவது அவங்களோட இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, எல்லாத்தையும் ஞாபகத்தில் வச்சுப்பாங்க. யார் யார் பேர் என்னன்னு, யாருக்கு எப்போ செய்யணுங்கிறது நீங்கள் வெளியில் நீங்கள் எப்போவுமே காமிச்சிக்க மாட்டாங்க.
ம்.
எல்லாரோடையும் பழகுவாங்க. சொன்ன மாதிரி எப்படி பழகுவாங்க, எல்லாம் பேசுவாங்களே தவிர.
எல்லா லெட்டர்ஸையும் படிச்சிருவாங்களா மேடம்? அவங்களுக்கு நெறைய பேர் லெட்டர் எழுதுறாங்கல்ல, உங்க சினிமா துறையிலருந்து. எல்லாம் பார்த்துருவாங்களா?
யாரு?
ஜெயலலிதா அவர்கள்.
ம். என்ன கேட்பாங்களே சில பேர், ஏம்மா அவங்க விஜயகாந்த் ஒரு தடவை கேட்டார் என்ன, ஏம்மா சச்சுமா நீங்கள் ரொம்ப கூட இருந்தீங்க, எப்போவுமே இப்படி தான் இருப்பாங்களா சினிமாவில் கூட, அங்கே ஆக்ட் பண்ணும்போது கூட இப்படி தான் இருப்பாங்களா, அங்கே நல்லா சிரிச்சு நல்லா தானே ஆக்ட் பண்ணுறாங்க, பின்ன யார்கிட்டையும் பேச மாட்டாங்களா, அந்த ஹீரோ ஹீரோ யார்கிட்டையும் பேச மாட்டாங்களா? நான் சொன்னேன் அதெல்லாம் தப்பு, அப்படிலாம் இல்லை, அவங்க அவங்க ஒரு மாதிரி அப்படி தான் நடப்பாங்க, சிரிப்பாங்க, ரொம்ப ஓவராக வாயை திறந்து ஆஹான்னு சிரிக்க மாட்டாங்க, எல்லார்கிட்டையும் பழகுவாங்க. பட் கண்ணா பின்னான்னு கமெண்ட் அடிச்சாக்க பேசாமல் இப்படி பார்த்து இப்படி வச்சுப்பாங்க. அவங்கள என்ன பண்ணாங்க, விஎஸ் ராகவன் வந்து நாங்கள் எல்லோரும் போய் பார்த்தோம்ல, அவங்க சிஎம் ஆன அப்புறம் 2011 திருப்பி ஒரு பீரியட் பார்க்கும்போது விஎஸ் ராகவன் எல்லாம் பேசிட்டு இப்படி பேசாமல் உட்காந்து, என்ன விஎஸ் ராகவன் நீங்கள் வந்து அந்த இதில் டைலாக் விட்டிங்களே ஞாபகம் இருக்கான்னாங்க. என்னம்மா அப்படின்னாரு. இல்லை இல்லை ஒரு 11 டேக் ஆச்சே, யாருன்னாமா உங்களால் தான் மாட்டே 11 டேக் ஆச்சு. இவர் ஜெய்சங்கர் எல்லாரும் சேர்ந்து அவர் பேச ஆரம்பிக்கும் போதே இவன்கிட்ட தப்பான டைலாக் சொல்லிடுறது. இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க நிறைய.
கமெண்ட்ஸ் எல்லாம் நெறைய பண்ணுவாங்க.
அதாவது ரொம்ப ஓவராக பண்ண மாட்டாங்க. அதாவது ஒரு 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 அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சட்டில்டாகவும் இருக்கும், குறும்புத்தனமும் இருக்கும் அதில். அந்த மாதிரி
ஒரு ஃபேன்டாஸ்டிக்கான லைஃப் இல்ல செல்வி ஜெயலலிதா அவர்களோடு பயணிச்சது.
அவங்களோட பழகினது எப்படிங்க என்னாலெல்லாம் மறக்க முடியும்? நான்லாம் எப்படி மறப்பேன்? நான் இன்னி வரைக்கும் கூட எனக்கு அவங்க இல்லாத மாதிரியே தெரியல, இந்த இடத்துல இல்லைன்ற மாதிரி தோன்றதே தவிர எனக்கு என்னை வெளியில் பார்க்கும்போது இப்போ நிறைய மக்கள் வந்து என்ன பேசுகிறாங்க, அம்மா நீங்கள் கூடவே இருந்திருக்கீங்களேம்மா, நீங்கள் கூடவே இருந்திருக்கீங்க. நான் சொன்னேன், கூடவே தான் இருந்தேன். ஏன்னா தினம் ஷூட்டிங் இருக்கும்ல இப்போது கூட. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, பர்த்டே ஒன்று, அவங்க பர்த்டே 24th அன்றைக்கி எப்போ எவ்ரி இயர் நான் கார்டு அனுப்பேன். அதில் வந்து வேர்டு பார்ப்பேன். ஏன்னா அவங்க ரொம்ப அதை பாயிண்ட் அவுட்டாக பார்ப்பாங்க. சும்மா best wishes, happy day, happy ரிட்டர்ன்ஸ்ன்னு இல்லாமல் ஒரு நல்ல இது பார்ப்பாங்க வார்த்தை. இதுக்காக நான் போய் முந்தியெல்லாம் கார்டு வந்து ஒரு அழகாக வாங்கி ஒரு ப்ரெசென்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷமான ஒரு இது. அதுக்கு தான் தேடி நானே பர்சனலாக போய் நல்ல ஃபோல்டர் போட்டு அழகாக ரிப்பன் கட்டி 23ஆம் தேதி 22 நைட்டோ கொண்டு போய் கொடுத்துருவேன்.
ம்.
நேரெல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இப்போ முதல்லனாக்கா அப்பவும் அப்படி தான் கொடுத்து அனுப்பேன். ஆனால் ஏன்னா நேராக பார்த்துன்றது அந்த பர்டிகுலர் டே யாராலையுமே முடியாது அப்படின்னு. ஒரு தடவை என்னாச்சு, நாங்கள்லாம் கமிட்டியில் இருக்கும்போது நான், ராதா ரவி, பி வாசு, ராஜசுலோச்சனா, வாணி ஜெயராம் எல்லாருமே ஒரு இதுக்கு ஏதோ நாங்கள் பார்த்தவங்கக்கிட்ட ஒரு சப்மிட் பண்ணணும். சரின்ட்டாங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஐயோ 2 நாள் தானே இருக்குது, நம்ம திருப்பி இப்போ நேராக பார்க்குறோம்ல, இது பெஸ்ட்டு இல்லைன்னு சொல்லிட்டு கார்டை வாங்கிட்டு அழகாக பேக் பண்ணிட்டு ஒரு ஷால் வாங்கிட்டு வந்துட்டேன். ரூமில் எங்களை உட்கார வச்சாங்க. உட்கார வச்ச உடனே எல்லாரையும் கூப்பிட்டேன். என்னது நீ பண்ணுறது அப்படின்னு கேட்டார் ராதாரவி. கையெழுத்து போடுங்க. எதுக்கு கையெழுத்துனாரு? பர்த்டே என்னன்னா, கரெக்டாக பிளான் பண்ணிட்டியே நீ, சரியான ஆளுன்னாரு. சரி நீங்கள் முதல்ல போடுங்க, கூப்பிட்டுற போகிறாங்கன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் கையெழுத்து வாங்கி அழகாக பண்ணிவிட்டு பேசுகிறதெல்லாம் பேசி முடித்தோம். எல்லோரும் அப்படி எழுந்திருக்கும் போது அம்மா ஒரு நிமிஷம் நான் என்ன அப்படின்னாங்க. ராசலோச்சனா, வாணி ஜெயராம் நாங்கள் ரெண்டு பேரும் பக்கத்தில் போயிட்டு அந்த கார்டை எடுத்து இப்படி கொடுத்தால இப்படி பார்த்தாங்க பாருங்கள், இப்படி சிரித்தாங்க. அந்த ஹிந்துவில் அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு எல்லாரும் இல்லை, அம்மா மூஞ்சியில் இப்படி ஒரு சிரிப்பை நாங்கள் வந்து பார்த்ததே இல்லை, எவ்வளோ சந்தோஷம் நீங்கள்லாம் வந்து பக்கத்தில். என்ன கேட்டாங்க, என்ன சச்சுமா? நான் சொன்னேன், 2 நாள் கழித்து எப்படி பார்க்குறது, நீங்கள் ஏதோ ரொம்ப பிஸி ஆகிடுவீங்க, இன்றைக்கி கரெக்டான ஒரு பிளானாக இருந்தது, அதனால தான் நான் தான் இந்த ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன். அவங்களுக்கு அவ்வளோ இஷ்டம். அந்த ஒரு சின்ன
Jayalalitha அவர்களுக்கு ஒரு பெஸ்ட் கோஆர்டினேட்டரா இருந்திருக்கீங்கன்னு.
சின்ன சின்ன விஷயத்தை கூட அழகாக நோட் பண்ணுவாங்க. தப்பாக இருந்தாலும் நோட் பண்ணுவாங்க, தப்பாக இருந்தாலும் நோட் பண்ணுவாங்க. அது என்ன ஃபேவரிசமாக இருந்து என்ன ஃபேவரட்டாக இருந்தாலும் அதுக்குண்டான இது பனிஷ்மெண்ட் நிச்சயமாக உண்டு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேம். நிறைய
அவங்கள மறக்க முடியாதுங்க, யாராலும் மறக்க முடியாது. அவங்க
மலரும் நினைவுகள். இன்னைக்குள்ள சமுதாயம் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய
எங்களை பேச விட்டிங்கன்னா நாங்கள் பேசிகிட்டே இருப்போம், உங்களுக்கு பத்தாது நேரம்.
ரொம்ப சந்தோஷமா இன்னொரு அமர்வுல நம்ம நிறைய பேசலாம். ரொம்ப மகிழ்ச்சி இந்த கான்க்ளேவ்ல கலந்து.
இன்னும் நிறைய இது இருக்கு. வணக்கம் வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நன்றி.